விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சின்டனி சோலார் யூடியூப் சேனல். இந்த சேனல் நம்ம சோலார் சம்மந்தமான அனைத்து விஷயம் பதிவு செய்வோம். Solar water pump, solar on grid, off grid, street light, இது எல்லாமே நம்ம வந்து பதிவு செய்வோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம கேட்டுக்கிடுவோம்.
தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி வட்டம் சித்தார்பட்டி கிராமம்.
இப்போ உங்களுக்கு இங்கே என்னென்ன போட்டிருக்கீங்க?
நம்மது மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, முல்லைப்பூ மூணு மட்டும்தான்.
எவ்வளோ ஏரியா இது?
ஏரியா இது வந்து கம்மி தான். இனிமேல் தான் ஏரியா பார்க்கணும்.
அடுத்து சேர்க்கும் போது எத்தனை ஏரியா, எவ்வளோ ஏரியா வரும்?
அது சேர்க்கும்போது ஒரு ரெண்டு ஏக்கர் வரும். ரெண்டு ஏக்கர் நெருக்கி வரும்.
ரெண்டு ஏக்கர் வரும். சரி சார், உங்களுக்கு வந்து இப்போ எங்களோட வேலை எப்படி இருந்துச்சு?
வேலையெல்லாம் திருப்தியாக இருக்குது. பொருளெல்லாம் இப்போ தரமான பொருள் தானே, அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை.
சரி
பொருளெல்லாம் நல்லா இருக்குது. அந்த இது இல்லை இல்லை திருப்தியாக இருக்குங்க.
சரி சரி.
இது சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒரு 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 அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி சித்தார்பட்டின்ற ஊரில் தான் அந்த சைட் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு நம்பர் ஆஃப் சோலார் பேனல் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து அஞ்சு ஹெச்பி மோட்டார், இது த்ரீ ஃபேஸ் மோட்டார். இது வந்து நானூறு அடியில் நம்ம மோட்டர் வச்சுருக்கோம். இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே பூச்செடிகள் தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு காடு தள்ளி இன்னொரு ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் வாங்க போகிறாங்க. ஸோ இங்கேருந்து அங்கே தண்ணி பாய்ச்சறக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரெஷரோட போட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம எப்பயும் போடுற மாதிரி ஏழு அடி உயரத்தில் வந்து ஜிஏ ஸ்ட ஸ்ட்ரக்சர் இது. பதினாறு பேனல் மாட்டுற மாதிரி வரிசையாக நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து ஜிஏல தான் நம்ம எப்பயும் பண்ணி கொடுப்போம். ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து ரொம்ப உயரமான போடுறதுக்கு அவசியமே இல்லை. நம்ம வந்து ஒரு ரெகுலராக க்ளீன் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி போட்டால் போதும். ஏழு அடி உயரத்தில் ஒரு தலை ஒரு ஆள் உள்ளே போயிட்டு வர்ற அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ நீங்கள் க்ளீன் பண்ண முடியும். நம்ம எல்லா சைட்லேயுமே நம்ம வந்து கஸ்டமர் என்ன சொன்னாலும் நம்ம வந்து போர் நம்ம அளந்து பார்த்துருவோம். ஏன்னா போர் போட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிருக்கும். நம்ம அளந்து பார்த்துட்டு அதில் ஒரு முப்பது அடி நாற்பது விட்டுட்டு நம்ம வந்து மோட்ரு வைப்போம். அதே மாதிரி நம்ம எல்லா சைட்லேயுமே நம்ம கயிறு யூஸ் பண்ணிடுவோம். இந்த கயிறு பார்த்திங்கன்னா நல்லா கனமான கயிறு. இது பார்த்திங்கன்னா பதினாலு எம்எம் நல்லா கனமாக ஒரு கட்டை விரல் அளவுக்கு சைஸ் இருக்குது. நல்லா கனமான இது. கஸ்டமர் நம்ம அதே மாதிரி எல்லா சைட்லையும் நம்ம வந்து ஒரு மோட்டர் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணிட்டு தான்
மோட்ரு இறக்குவோம்.
இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா யூபிவிசி பைப்பு. இது இது வந்து பன்னெண்டரை கேஜி பைப்பு, ஆசீர்வாத் பைப்பு. இது நம்ம மேக்ஸிமம் பைப்பு தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு சில இடத்துல கஸ்டமர் வந்து ஹோஸ் போட்டால் போதும்பாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் தான் ஹோஸ் போடுறது. நான் மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீதம் பைப்பு தான் நம்ம யூஸ் பண்ணுறது. அதான் நல்லா சேஃப்டியாக பண்ண முடியும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நல்ல ப்ரெஷரில் இருக்குது. இது ஒன்றரை இன்ச் டெலிவரி கொடுத்துருக்கோம். அப்போ தான் ஒரு ஒரு காடு தள்ளி இன்னொரு காட்டுக்கு உங்களுக்கு போகும். அதனால் ஒன்றரை இன்ச் டெலிவரி கொடுத்துருக்கோம். நல்ல பெர்ஃபார்மன்ஸு, நல்ல ப்ரெஷரு, கஸ்டமருக்கு ரொம்பவே திருப்தி. அவங்க க்ளீன் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த உயரத்தை வச்சு கொடுத்துருக்கோம்.
நம்ம போடுற பொருள் எல்லாமே வந்து நல்ல தரமான பொருள். இதில் வந்து குவாலிட்டிக்கு காம்ப்ரமைஸே கிடையாது. எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். அதுக்கு அதுக்கு என்ன ரேட்டு ஏதுன்றது கஸ்டமர் சொல்லிடுவோம். சொல்லிட்டு தான் நம்ம செய்வோம். நீங்கள் ஃபோன் பண்ணி கொட்டேஷன் கேளுங்க. நீங்கள் உடனே சோ சோலார் அமைச்சா தான் கொட்டேஷன் கேட்கணுன்னு இல்லை. நீங்கள் மூணு மாதம் கழிச்சோ, ரெண்டு மாதம் கழிச்சோ, ஆறு மாதம் கழிச்சோ எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு வேணுங்கிற கொட்டேஷன் நீங்கள் உடனே எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்டு உங்கள் மதிப்பை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டை நீங்கள் ரெடி பண்ணிக்க முடியும். எப்போ வேணாலும் கால் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.